காஷ்மீருக்கு செல்லும் முதல் vande bharat ரயில் பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். காஷ்மீருக்கு முதல் vande bharat ரயில் ஏப்ரல் பத்தொன்பதிலிருந்து தொடங்குகிறது. பிரதமர் மோடி கத்ராவில் கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். ஜம்மு ஸ்ரீநகர் இடையேயான பயண நேரமும் குறையும். மேலும் அப்படி இந்திய ரயில்வே வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கும் வகையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி காஷ்மீருக்கு முதல் முறையாக vande bharat express இயக்கப்பட உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து ரயில் பயணத்தை தொடங்கி வைக்க உள்ளார். ஜம்மு ரயில் நிலையம் தற்பொழுது புதுப்பிக்கப்பட்டு வருவதால் ரயில் கத்ராவிலிருந்து புறப்படும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு வெற்றிகரமாக நிறைவடைந்த பிறகு ஜம்மு கத்ரா ஸ்ரீநகர் vande bharat express தொடங்கப்பட உள்ளது. கத்ரா பாரமுல்லா பாதையில் சோதனை ஓட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. இந்த ஆண்டு தொடக்கத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் இந்த வழித்தடத்திற்கு ஒப்புதல் அளித்ததாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த புதிய சேவை ஜம்மு ஸ்ரீநகர் இடையேயான பயண நேரத்தை கணிசமாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் முதல் முறையாக இந்த பிராந்தியத்திற்கு அதிவேக ரயில் சேவை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய அமைச்சர் ஜிதேந்திரா சிங் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஜம்முவில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பிரதமர் மோடி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உதம்பூருக்கு வருவார். உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பார்வையிட்டு அதை திறந்து வைப்பார். அதன் பிறகு கத்ராவிலிருந்து vande bharat ரயிலை கொடியசைத்து துவங்கி வைப்பார் என்றும் கூறியுள்ளார். மேலும் அப்படி காஷ்மீர் பள்ளத்தாக்கு நேரடி ரயில் சேவை வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் நீண்டகால கோரிக்கையை பூர்த்தி செய்யும் விதமாக புதிய ரயில் சேவை தொடங்கப்படுகிறது. தற்பொழுது இயக்கப்படும் ரயில் சேவைகள் சங்கல்தானையும் பாரமுல்லாவையும் மட்டுமே இணைக்கின்றன. கத்ராவில் இருந்துதான் இந்தியாவின் பிற இடங்களுக்கும் ரயில்வேகள் இயக்கப்படுகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.